Hi friends, welcome to Josh Kitchen. இன்றைக்கி சுண்டைக்காயை வச்சு சூப்பரான ரெசிபி தான் செய்ய போகிறோம். ஆமாங்க, சுண்டைக்காய் வச்சு காரக்குழம்பு ஈஸியான மெத்தடில் எப்படி சூப்பராக டேஸ்டியாக செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல 1/4 கிலோ அளவு சுண்டைக்காவை எடுத்திருக்கேன். சுண்டைக்காவை மேலே உள்ள காம்பை எடுத்துகிட்டு இந்த மாதிரி நடுவில் கீரல் போட்டு எடுத்துக்கலாம். இல்லைன்னா இன்னொரு மெத்தட்லையும் நம்ம கட் பண்ணிக்கலாம். காம்பை எடுத்துகிட்டு இந்த மாதிரி 2 பீஸாகவும் நம்ம கட் பண்ணிடலாம். இப்போ நம்ம சமைக்க ஆரம்பிச்சிடலாம். கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்தா கொஞ்சம் காரக்குழம்பு டேஸ்ட் அதிகமாக இருக்கும். நல்லெண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக வெந்தயத்தையும் பொரிய விடலாம். வெந்தயம் பொரிஞ்சதும் 5 பல் பூண்டை தோல் உரிச்சிட்டு இந்த மாதிரி தட்டிட்டு எடுத்து வச்சுக்கலாம். அதையும் இதை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துடலாம். கூடவே காரத்துக்காக 2 பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு வதக்கிடலாம். பொதுவாகவே நம்ம காரக்குழம்புக்கெல்லாம் பெரிய வெங்காயத்தோட சின்ன வெங்காயம் சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். வெங்காயம் ஓரளவு வதங்கினதும் கொஞ்சமாக உப்பையும் சேர்த்துடலாம். உப்பு சேர்த்து வதக்கணுன்னா இன்னும் நமக்கு வெங்காயம் சீக்கிரமாகவே வதங்கிடும். வெங்காயம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிட்டு கூடவே 2 தக்காளியை நல்லா பழுத்த தக்காளியை பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துடலாம். வெங்காயம் தக்காளி ரெண்டுமே நல்லா குழைவாக வதங்கணும். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வதக்கிக்கோங்க. இது எல்லாம் ஓரளவு வதங்கினதும் கட் பண்ணி வச்சுருக்க சுண்டைக்காவையும் நம்ம சேர்த்துட்டு நல்லா எண்ணெயிலே சேர்த்துட்டு வதக்கிடலாம். சுண்டைக்காயில் நமக்கு அதிகமான சத்துக்கள் இருக்குது. புரோட்டீன், கால்சியம், அயன் இது எல்லாமே இதில் அதிகமாகவே இருக்குது. அதனால் வாரத்துக்கு 2 இல்லைன்னா 3 டைம் வந்து நம்ம சுண்டைக்காய் சாப்பிட்டா ரொம்ப நல்லது. இப்போது காய்க்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துட்டு வதக்கிடலாம். காய் நல்லா ஓரளவு வதங்கி வரட்டும், அது வரைக்கும் வதக்கிட்டே இருக்கலாம். பாருங்கள், காய் நமக்கு ஓரளவு வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலா பொருட்களை ஆட் பண்ணிடலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம மிளகாய் தூள் ஆட் பண்ணிடலாம். இன்றைக்கி நான் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா வதக்கிடலாம். மிளகாய் தூளோட பச்சை வாசனை போகணும், அது வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாம். சுண்டைக்காவை நம்ம தொடர்ந்து சாப்பிட்டா ஹீமோகுளோபின் வந்து அதிகரிக்கும். அதே மாதிரி வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளையும் இது தீர்க்கும். இது மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து நமக்கு சரியாகும். பாருங்கள், மசாலாலாம் ஓரளவு வதங்கிருச்சு. இப்போது ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை நம்ம கரைச்சிட்டு சேர்த்துடலாம். இது கூடவே கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு கொதிக்க விட்டுடலாம். குழம்பு நல்லா கொதி வரட்டும். பாருங்கள், குழம்பு நல்லா கொதி வர ஆரம்பிச்சிச்சு. நல்லா குழம்பு நமக்கு கெட்டியாகவும் இருக்குது. சூடான ரைஸில் இந்த மாதிரி கொஞ்சமாக குழம்பு ஊற்றி மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.